உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
ஹாய் rj Sha ஷாவே செல்குட்டிஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? tech super star Sudarshan அவர்கள் தன்னுடைய மனைவியை வரதட்சணை கேட்டு அடித்து உதைத்தார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனைவி தேனி போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. அது நியூஸாக வெளியே வந்திருக்கு. அதை பற்றி இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த ரித்தன்யா டௌரி கேஸை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பையன் தன்னுடைய ஒய்ஃபுக்கு வரதட்சணை கேட்டு ஆப்பிரிக்கா கிளியை வச்சு ஒரு சில விஷயங்கள் வந்து பண்ணியிருக்கான். அதை கேட்கும் போதே பகின்னு இருக்குது. அது சென்னையில் நடந்திருக்கு. அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு கலெக்டர் தனக்கு வரக்கூடிய மனைவி கிட்ட இந்த வரதட்சணை வேணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுவும் ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. இது எல்லாத்தையும் தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் மேரேஜ் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுடைய கெரியரில் நீங்கள் வந்து ஸ்டாண்டர்ட் ஆக வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். இல்லை நீங்கள் மேரேஜ் பண்ணிட்டேன் இன்னும் வந்து என்னோட கெரியரில் அடுத்த லெவல் போகணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் Supernova A I spoken English Course-இல் நீங்கள் ஒரு மீட்டிங்கில் இங்கிலீஷ் பேசுகிறதுக்கு, பவர் பாயிண்ட் ப்ரெசன்டேஷன் அப்போ இங்கிலீஷில் பேசுகிறதுக்கு, உங்களுடைய கம்யூனிகேஷன் ஸ்கில்லை வளர்த்துக்கிறதுக்கு இருபத்தி நாலு மணி நேரமும் உங்களுக்கு ஒரு ஏஐ தமிழ்லேயே வந்து சப்போர்ட் பண்ணும். Speaking, listening, mail drafting, vocabulary, communication, இந்த மாதிரி நூறுக்கு மேற்பட்ட இங்கிலீஷ் ஆக்டிவிட்டியை தமிழில் சொல்லித்தராங்க. நீங்கள் ஒரு மெயிலே பண்ணணும் அப்படின்னா நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ தமிழ் அப்படியே சொல்லிட்டீங்கன்னா அது அப்படியே இங்கிலீஷில் உங்களுக்கு டிராஃப்ட் பண்ணி கொடுத்துரும். ஸோ இது யார் சிம்பிளாக வடிவமைச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா நம்ம IIT அலுமினி ஸ்டூடெண்ட்ஸ் தான் வந்து வடிவமைச்சிருக்காங்க. இதன் மூலமாக லட்சத்துக்கு மேற்பட்டோர் பயனடைஞ்சிருக்காங்க. Supernova A I spoken English course மூலியமாக உங்களுடைய கெரியரில் அடுத்த லெவல் போகிறதுக்கு பின் டு டாப் லைன் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் வச்சிருக்கேன். உடனடியாக உங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம டெக் பாஸ் சுதர்சன் மேட்டருக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்தியாவில் வந்து வரதட்சணை அப்படின்றது வந்து சாஸ்திரம் கிடையாது, சம்பிரதாயம் கிடையாது, அது ஒரு கிரைமு, அதை வாங்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றுலேயே வந்து சட்டம் வந்திருக்கு. சட்டம் வந்தாலும் இன்னைக்கு நூறு கல்யாணம் நடக்குது அப்படின்னா எத்தனை கல்யாணத்தில் வரதட்சணை வாங்கப்படுதுன்னு சொல்லிட்டு வேர்ல்டு பேங்க் சொல்கிறாங்க தெரியுமா? இந்தியாவில் நூறு கல்யாணத்தில் பணமாவோ இல்லை பொருளாவோ இல்லை நகையாவோ தொண்ணூத்தைந்து சதவீதம் திருமணங்களில் அவங்கவுங்க சக்திக்கு ஏத்தாப்புல வரதட்சணைன்றது எனி மோடாக செயல்பட்டு கொண்டு தான் இருக்கிறது அப்படின்ற ஒரு விஷயம் வந்திருக்கு. பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இந்தியாவில் ஒரு சர்வே எடுத்தாங்க. அது ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது. என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்தியாவில் ஒரு மணி நேரத்துக்கு ஒருத்தவங்க ஒரு பொண்ணு உயிரை விட்டுட்டு இருக்காங்க இந்த வரதட்சணை கொடுமையின் காரணமாக அப்படின்றது. ஸோ இந்த சர்வே ரிப்போர்ட் அப்படின்றது இன்னும் இப்போ ரீசெண்டாக எடுத்ததுலலாம் இன்னும் அதிகமாக தான் இருக்குது. நமக்கு என்ன தோணும், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருக்கும், பசங்க படிச்சிட்டோம், பொண்ணுங்க படிச்சிட்டோம், இன்னுமாப்பா வரதட்சணை இருக்க போது, யூடியூப் வந்துருச்சு, சோசியல் மீடியா வந்துருச்சு, வரதட்சணைலாம் அதெல்லாம் கிடையாதுப்பா அப்படின்னு சொன்னாலும் உங்கள் பொண்ணுக்கு போடுறத போடுங்க அப்படின்றது இன்னும் அதிகமாயிட்டு தான் இருக்குது. இன்றைக்கி கூட டெக்னாலஜி பற்றி யூடியூப் சேனல் வச்சிருக்கிற சுதர்சன் அவர்கள் மீது அவர்களுடைய மனைவி விமலாதேவி, அவங்க டாக்டராக இருக்காங்க. ஸோ அவங்க நான் அவங்க கம்ப்ளைண்ட்ல வந்து ரொம்ப டீட்டெயில்டாக வந்து கம்ப்ளைண்ட்டில் சொல்லியிருக்காங்க. நிச்சயதார்த்தன்னைக்கு அஞ்சு லட்சம் வாங்கினாரு அப்படின்றதுலேருந்து ஒவ்வொரு டீட்டெயிலாக கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, குற்றம் சாட்டியிருக்காங்க.
அதுக்கு வந்து சுதர்சனும் ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு. அந்த வீடியோ இப்போ டெலிட் பண்ணப்பட்டிருக்கு, அதை பற்றி நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி விமலா தேவி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் நாலு வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் மீட் பண்ணோம், என் ஃப்ரெண்டு மூலியமாக அவரை தெரியும், அவங்க டாக்டராக இருந்திருக்காங்க, ஸோ தெரியும், நாங்கள் வந்து காதலித்து திருமணம் பண்ணோம், லாஸ்ட் இயர் தான் வந்து திருமணம் பண்ணோம். அப்படி திருமணம் ஆகும்போதே நிச்சயதார்த்த அன்னைக்கு ஒரு அஞ்சு லட்ச ரூபாய் கிட்டக்க அவங்க அப்பா அம்மா இருக்கும்போது எங்கள் அப்பா அம்மா அப்புறம் எங்கள் அக்கா வீட்டுக்காரி எல்லாரும் முன்னிலையில் இருந்தால் அஞ்சு லட்ச ரூபாய் அவங்க வந்து ஃபோர்ஸ் பண்ணி தான் வாங்கினாங்க. ஸோ அஞ்சு லட்ச ரூபாய் வரதட்சணை அந்த நிச்சயதார்த்தத்தை ஒட்டி வாங்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு விமலாதேவி அவங்க அளித்த குற்றச்சாட்டில் வந்து சொல்கிறாங்க, புகாரில் வந்து சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் முப்பது பவுன் வந்து நகை போட்டிருந்தேன், ரெண்டு லட்ச ரூபாய்க்கு சீர்வரிசை எல்லாமே வந்து இருந்தது. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில அவர் ஃபஸ்ட்டு அந்த காலகட்டத்திலலாம் வந்து பார்த்திங்கன்னா அவர் ஒரு பிஸ்னஸும் ஸ்டார்ட் பண்ணலை. அவர் வந்து டெக் பாஸ் அப்படின்றதுல தான் வேலை பார்த்துட்டு இருந்தார். அதுக்கப்புறமா அவர் தனியாக யூடியூப் சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. லீஸ்க்கு இருந்த வீடு அப்படின்றத மாற்றி சொந்த வீடு அப்படின்ற சொந்த வீட்டுக்குள்ளே போனாங்க. இப்படி சொந்த வீட்டுக்குள்ளே போகும்போதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு முப்பது பவுன் நகையை, என்னுடைய நகையை அந்த வீடு கட்டுறதுக்கு பயன்படுத்தினாங்க. அது மட்டும் இல்லாமல் கர்ப்பிணி பெண்ணாக இருந்த என்ன ஒரு சில நேரம் வந்து இன்னும் எக்ஸ்ட்ரா பணம் வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய குடும்பத்தாரர் வந்து அடித்தாங்க, உதைச்சாங்க. அது மட்டும் இல்லாமல் மிரட்டினாங்க, கொலை மிரட்டெல்லாம் விடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கம்ப்ளைண்ட்டில் வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னும் இருபது பவுன் நகை நீ வாங்கிட்டு வரணும், ஏன்னா என்னுடைய யூடியூப் பிஸ்னஸ் வந்து டெவலப் பண்ணணும். ஸோ இருபது பவுன் நகை இன்னொரு அஞ்சு லட்ச ரூபா பணம். அப்போ எங்கள் அப்பா வந்து வட்டிக்கு ஒரு அஞ்சு லட்ச ரூபா வாங்கியெல்லாம் வந்து கொடுத்தாங்க, ஏன் இன்னும் இருபது பவுன் நகையை கொண்டு வரல அப்படின்னு சொல்லிட்டு என்னை வந்து இவங்க வீட்டில் வந்து கேள்விகள் வந்து கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரிட்டனில் ஒரு கம்ப்ளைண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இன்றைக்கி டெக்னாலஜி வளர்ந்த நிலையில் டாக்டராக இருக்கக்கூடிய ஒரு பொண்ணு யூடியூப்பில் ஃபேமஸாக இருக்கக்கூடிய சுதர்சன் அவர்கள் இவங்க வீட்டில் இப்படி ஒன்று நடக்குதா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து கேள்விக்குறி வந்து எழுப்பிட்டு இருக்காங்க. அப்படி கேள்விக்குறி எழுப்பும் போது சுதர்சன் அவர்கள் வந்து ரீசெண்டாக ஒரு அவங்க கொடுத்த இன்ஃபர்மேஷன் பேரில் ஒரு சேனலில் வந்து வீடியோ போட்டிருந்தாங்க. இப்போ அந்த வீடியோ வந்து எடுத்துட்டாங்க. ஸோ அதில் சுதர்சன் என்ன சொல்லியிருந்தாருன்னா, என்னை வந்து டிஃபேம் பண்ணுறதுக்காக இவங்க வந்து இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டை வந்து புகாரை வந்து கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நான் வந்து என் சொந்த செலவில் தான் வந்து திருமணம்லாம் வந்து பண்ணோம். நான் வந்து அவங்கள்ட்ட எந்த காசு வாங்கல, அவங்க ஒரு மோதிரம் மட்டும் போட்டாங்க, அந்த மோதிரத்தை நான் வந்து திருப்பி கொடுத்துட்டேன். இது வந்து என்கிட்ட குழந்தைய வச்சு டிமாண்ட் பண்ணி காசு வாங்குறதுக்காக இப்போ ரித்தன்யா கேஸ் போயிட்டு இருக்கிறதுனால இந்த வரதட்சணை கேஸை பயன்படுத்தி அவங்க இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருந்தாரு. சொன்ன அந்த விஷயம் வந்து இப்போ அந்த வீடியோ வந்து டெலிட் பண்ணப்பட்டிருக்கு, சரிங்களா? ஸோ இதில் பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு விஷயத்தில் ஒன்று நடந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்ன அப்படின்னா, ஒன்று விமலாதேவி அவர்கள் சொன்னது போல, ஏன்னா ஏற்கனவே வந்து சுதர்சன் அவர்களுக்கு அவங்க ஒர்க் பண்ண பார்ட்னரோட ஒரு பஞ்சாயத்து இந்த பண ரீதியாக வந்து ஏற்பட்டிருக்கு. இப்போது தன்னுடைய பர்சனல் லைஃப்லையும் ஒரு பஞ்சாயத்து, இது போலீஸ் ஸ்டேஷன் வரையும் வந்து நியூஸ் சேனலில் வந்ததுக்கப்புறம் தான் நம்ம பேசுகிறோம். ஸோ பார்ட்னர்கிட்டையும் இந்த பண ரீதியாக ஒரு பஞ்சாயத்து வந்ததாக சொல்லப்படுது. ஸோ இந்த குற்றம் நிரூபிக்கப்பட்டால் என்ன ஆகும் அப்படின்னா, சுதர்சன் அவர்கள் இந்த வரதட்சணை கொடுமை அப்படின்ற ஒரு சட்டத்துக்கு கீழே அவர் கைது பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் சுதர்சன் அவர்கள் சொன்ன மாதிரியே டிஃபேம் பண்ணுறதுக்கு வரதட்சணை கொடுமை அப்படின்ற கேஸை அவங்க மனைவி பயன்படுத்தியிருக்காங்களா அப்படின்ற ஆங்கிளில் பார்த்தோம் அப்படின்னாலும் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு பையன் லைவ்லேயே வந்து நிறைய விஷயங்களை பேசிட்டு வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு இன்சிடென்ட் வந்து நடந்தது. அதுலேயும் வந்து அவங்க ஒய்ஃப் வந்து வரதட்சணை கொடுமை, வரதட்சணையே நான் கேட்கவே இல்லை, ஆனால் வரதட்சணைன்னு சொல்லிட்டு அதை வந்து வெப்பனாக யூஸ் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் வந்து சொல்லியிருப்பாரு. தன்னுடைய உயிரையும் வந்து தானே மடித்து கொண்டார். அப்போ கடந்த சில வருடங்களாக ஒரு சில பெண்கள் ஹஸ்பண்டை பழி வாங்கணும், இல்லை ஹஸ்பண்ட் வீட்டை பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பெண்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த வரதட்சணை கொடுமை அப்படின்ற ஆக்டை தவறுதலாகவும் பயன்படுத்துகிறாங்க. சுதர்சன் கேஸில் என்ன அப்படின்றது நமக்கு போக போக தெரியும். ஒன்று இவர் வரதட்சணை கேட்டிருக்கலாம், இல்லை அவங்க அந்த ஆக்டை தவறாகவும் பயன்படுத்திருக்கலாம், எது வேணாலும் நடக்கலாம். இல்லை அவங்க ரெண்டு பேரும் காம்ப்ரமைஸ் பண்ணி சரியாக வாழ்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. எப்பா இது இன்னும் ஒன்றும் இல்லைப்பா, நம்ம ஏதோ ஒரு இதில் நடந்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டு காம்ப்ரமைஸ் பண்ணவும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் நமக்கு இப்போ என்ன தெரிய வருது அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் டெக்னாலஜி வளர்ந்து ஏஐ இருக்கிற காலத்துக்கிட்டையும் பொண்ணு வீட்டில் உங்கள் பொண்ணுக்கு போடுங்கப்பா, நீங்கள் கொடுக்குறது கொடுங்கப்பா, வீடு கட்டணும்ப்பா, கார் வாங்கணும்ப்பா, பையனை ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும்ப்பான்னு சொல்லிட்டு இன்டைரக்டாக ஏதோ ஒரு விதத்தில் வரதட்சணை நெருக்கடி அப்படின்றது இன்னும் இருந்துட்டு தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த ரித்தன்யா அவங்களுடைய கேஸை பற்றி ரிசர்ச் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரு விஷயம் ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது. படித்த நிறைய பேரே வந்து இந்த வரதட்சணையை வந்து ஒரு பிளான் பண்ணியெல்லாம் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. சென்னையை சேர்ந்த ஒரு ஐடி எம்ப்ளாயி முகமது இக்ராம் அப்படின்ற ஒரு பையன், அந்த பையன் வந்து ஒரு கோடியே இருபது லட்சம் வரைக்கும் ஏற்கனவே வந்து வரதட்சணை நகை இந்த மாதிரிலாம் வாங்கிட்டார். வாங்கினதுக்கப்புறம் இன்னொரு ஐம்பது பவுன் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய மாமனார்கிட்டக்க வற்புறுத்துனது மட்டும் இல்லாமல் தன்னுடைய மனைவி என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா ரூமில் அடைச்சி வச்சு, இப்போ கேட்குறதுக்கு படிக்கிறதுக்கே வந்து ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது, ரூமில் அடைச்சி வச்சு இந்த ஆப்பிரிக்கா கிளி இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஆப்பிரிக்கா கிளியை வைத்து தன்னுடைய மனைவியை வந்து தொந்தரவு பண்ணியிருக்காரு. இப்படி ஒரு விஷயம் வந்திருக்கு. இதுவும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தான் வந்து நடந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் உத்தரப்பிரதேசத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் திருமணம் ஆயிருக்கு. அப்போவே பதினஞ்சு லட்ச ரூபா காசெல்லாம் வாங்கியிருக்காங்க, நகை நட்டு எல்லாமே வந்து வாங்கியிருக்காங்க. திடீர்னு வந்து இப்போ எக்ஸ்ட்ரா எங்களுக்கு காசு வேணும், இருபத்தஞ்சு லட்சம் நகை வேணும், கார் வேணும், இந்த பர்டிகுலரான கார் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு துன்புறுத்தியிருக்காங்க. அது பஞ்சாயத்து வரைக்கும் போயிருக்கு. பஞ்சாயத்து வரைக்கும் போனதுக்கப்புறம் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஸோ வரதட்சணை கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாமியார் என்ன பண்ணியிருக்காங்க, தன்னுடைய மருமகளுக்கு ஹெச்ஐவி இன்ஜெக்ஷனை இன்ஜெக்ட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா ஹெச்ஐவி வந்துருச்சு, எய்ட்ஸ் வந்துருச்சுன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை வந்து டைவர்ஸ் பண்ணிவிட்டு இன்னொரு திருமணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இது உத்தரப்பிரதேசத்தில் நடந்திருக்கு. இதுவும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தான் நடந்திருக்கு. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது இன்னைக்கு படித்த நபர்கள் இருந்தாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்னில் எந்த நிலை இருந்துச்சோ அதே நிலை தான் இன்னும் தொடர்ந்துட்டு இருக்கோ அப்படின்ற ஒரு மனக்கவலை இருக்குது. ஸோ சொல்யூஷன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இதே உத்தரப்பிரதேசத்தில் ஒரு பொன் வீட்டார் வந்து ஒரு முடிவெடுத்தார். என்ன முடிவெடுத்தார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, தன்னுடைய மாப்பிள்ளைக்கு என்னெல்லாம் தேவையோ எல்லாமே பண்ணியிருக்காரு, நகை பணம் எல்லாமே வந்து பண்ணியிருக்காரு. இதெல்லாம் பண்ணாலும் தாலி கட்டுறதுக்கு முன்னாடி அங் அந்த நார்த் இந்தியாவில் ஒரு சிலர் டிமாண்டை வந்து கிரியேட் பண்ணுவாங்களாம். அப்படி டிமாண்ட் கிரியேட் பண்ணும்போது ஒரு மாப்பிள்ளை என்ன பண்ணியிருக்கான், எனக்கு பத்து லட்ச ரூபா கொடுத்தாதான் நான் வந்து கல்யாணம் பண்ணுவேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கான். சொன்ன உடனே அந்த பொண்ணு வீட்டில் கடுப்பாயிருக்காங்க, கன்வின்ஸ் பண்ணியிருக்காங்க, அப்புறம் தரணும்லாம் சொல்லியிருக்காங்க, இப்போ தாலி கட்டுங்கன்னு சொல்லியிருக்காங்க, முகூர்த்த நேரம் நெருங்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அந்த மாப்பிள்ளை வந்து ரொம்ப டிமாண்ட் பண்ணியிருக்காரு. அப்போ கடுப்பாகி அந்த பொண்ணோட அப்பா என்ன பண்ணியிருக்காங்க, செருப்பை கழட்டி அடிச்சிருக்காங்க. அந்த வீடியோ வந்து பயங்கரமாக வந்து வைரல் ஆச்சு. பட் ஆனால் இதுதான் வந்து சொல்யூஷனா? இந்த மாதிரி வன்முறை தான் வரதட்சணை வாங்காமல் இருக்கிறதுக்கு சொல்யூஷனா? இது சொல்யூஷன் கிடையாது. அகிம்சை வழியில் இதை வந்து நான் சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டீச்சர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, போபாலில் அவங்க மேக்ஸ் டீச்சராக இருந்திருக்காங்க. அவங்க ஆன்லைனில் கிளாஸஸ் எடுக்கிறாங்க, குழந்தைகளுக்கு டீச்சிங் வந்து எடுக்கிறாங்க. ஸோ மேக்ஸ் சொல்லித்தர நம்ம இந்த ஏரியாவில், அவங்களுடைய போபால் ஏரியாவில் வந்து பயங்கரமாக வந்து வரதட்சணை வந்து இருக்கும். அப்போ நம்ம ஒரு முன்மாதிரியாக இருக்கணும். அப்போ பெண்களுக்கெல்லாம் இவங்க என்ன கிளாஸ் எடுத்து சொல்லியிருக்காங்க அப்படின்னா, வரதட்சணை யாரும் கொடுக்காதீங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. வரதட்சணை கொடுக்கலன்னா எங்கள் பெண்களுக்கு கல்யாணமே ஆகாதுன்னு சொல்லியிருக்காங்க. நான் முன்மாதிரியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆறு வருஷமாக வந்து போராடி இருக்காங்க. நான் வரதட்சணை கொடுக்க மாட்டேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க கிட்ட வந்து ஐம்பது லட்சம் கொடுங்க, நாற்பது லட்சம் கொடுங்க அப்படின்ற மாதிரி வரதட்சணை கேட்டிருக்காங்க. வரதட்சணை கொடுக்க மாட்டேன், நகை கொடுக்க மாட்டேன், நீங்கள் யார் திருமணம் பண்ணுறதா இருந்தால் பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்க அப்பா ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. நூறுலேருந்து நூற்றம்பது வரன் வந்திருக்கு, யாரும் வந்து கல்யாணம் பண்ணலை. இருபத்தஞ்சு வரன் வந்து அவங்க அப்பா அம்மாட்ட பேசியிருக்காங்க, அவங்களும் வரதட்சணை கொடுக்கல அப்படின்றதுனால கல்யாணம் பண்ணலை அந்த ஏரியாவில். அது மட்டும் இல்லாமல் ஆறு பேர் அந்த டீச்சரை வந்து மீட் பண்ணி பார்த்துட்டும் போயிருக்காங்க. அப்படியும் வந்து திருமணம் நடக்கலை. அப்போ அவங்களுக்கு இந்த ஆறு வருஷம் போராட்டத்துக்கு அப்புறம் ஏன் பெற்றோர்களுக்கு நான் பாரமாக இருக்கணும் அப்படின்னு தோண ஆரம்பிச்சிருச்சு. இருந்தாலும் போராட்டத்தை கைவிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்டே கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்க, வரதட்சணையே நடக்கலைன்னு சொல்கிறீங்க, இந்த ஏரியாவில் நடக்கிற கல்யாணத்தில் நிறைய வரதட்சணை நடக்குது. போலீஸ் வந்து என்ன பண்ணணும்னா போ போய் நீங்கள் கல்யாண மண்டபத்தில் போய் நில்லுங்க, நீங்கள் வந்து அங்கே போய் அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு மனுவெல்லாம் எடுத்து கொடுத்துருக்காங்க. ஆனாலும் அகிம்சையாக அவங்க போராடியும் வந்து இன்னும் வந்து அங்கே அந்த அவங்களுடைய ஏரியாவில், போபால் ஏரியாவில் வரதட்சணை ஒழிஞ்சதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா மிகப்பெரிய கொஸ்டின் மார்க் தான். ஸோ இதை புதுவிதமாக அணுகலாம், புதுவிதமாக வரதட்சணையை ஒழிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கலெக்டர் பேராவூரணியை சேர்ந்த சிவகுரு பிரபாகரன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கலெக்டர், அவருடைய ஜேர்னியை வந்து செம்ம இன்ஸ்பைரிங்காக இருக்கும். ஒரு வில்லேஜை சேர்ந்தவர், அவங்க அப்பா அம்மா வந்து விவசாய தொழிலாளர்கள், அங்கேருந்து படித்து வந்திருக்காரு. அதனால் விவசாயிகளுடைய வழி அவருக்கு வந்து தெரியும். படித்து முடித்து கலெக்டர் ஆன உடனே அவர் வந்து நிறைய வந்து மெடிக்கல் கேம்ப்லாம் வந்து நடத்திட்டு இருந்தார். விவசாயிகளுக்கு வந்து போய் அட்வைஸ் பண்ணுறது, அவங்கள பார்த்துக்கிறது, இதெல்லாம் வந்து பண்ணிட்டு இருந்தார். அப்படி பண்ணும்போது அவருக்கு திருமணம் அப்படின்ற ஒன்று வரும்போது அவர் என்ன சொன்னார்னா, நான் ஒரு பெரிய வரதட்சணை கேட்க போகிறேன், அந்த வரதட்சணை யார் கொடுக்குறாங்களோ அவங்கள தான் நான் கல்யாணம் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா, நீ ஒரு கலெக்டர், நீங்கள் என்ன கேட்டாலும் கொடுப்பாங்க, அதனால கேட்குறத கேளுங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, எனக்கு டாக்டர் படித்த ஒரு பொண்ணு வேணும் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ டாக்டர் படித்த பெண்கள் நிறைய பேர் வந்தாங்க. ஏன்னா கலெக்டர் கல்யாணம் பண்ணுறதுக்கு டாக்டர் ரெடியாக இருப்பாங்கல்ல. ஸோ அப்படி நிறையா பெண்கள் ரெடியாக இருக்கும்போது அவர் ஒரு கண்டிஷன் என்ன வச்சார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, என்ன கல்யாணம் பண்ணக்கூடிய டாக்டராகிய மணமகள் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, வாரத்தில் ரெண்டு நாளாவது கிராமங்களுக்கு என்ன பண்ணணும்னா ஃப்ரீயாக போய் விவசாயிகளுக்கு அவங்க மருத்துவ சேவை பண்ணணும், இதுதான் நான் கேட்கக்கூடிய வரதட்சணை அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அப்படி சொல்லும்போது கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்த நிறைய பெண்கள் வந்து இந்த கண்டிஷன் கேட்டு நோ அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அவர் சில வருடங்கள் வெயிட் பண்ணியிருக்காரு. ஏன் வெயிட் பண்ணியிருக்காருன்னா, விவசாயிகள் அப்படின்றவங்க நாட்டுக்காக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா விவசாயம் பண்ணுறாங்க.
அப்படி விவசாயம் பண்ணக்கூடிய விவசாயிகளுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம்? அவங்க அவங்க உடலுடைய உடல் நலத்தை பார்த்துக்க மாட்டாங்க. நான் என்னதான் மெடிக்கல் கேம்ப் அங்கங்கே ஃப்ரீ கேம்ப் நடத்தினாலும் என்னுடைய மனைவியே இந்த சேவையில் தொடர்ந்து என் கூட சேர்ந்து செயலாற்றும் போது இன்னும் என்னையால் சிறப்பாக பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கண்டிஷன் வச்சு நிறைய பெண்களை பார்த்துருக்காரு. சில வருடங்கள் போராடி இருக்காரு, அவருக்கு பொண்ணே வந்து கிடைக்கல. அதற்கப்புறம் கிருஷ்ணபாரதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெண், அவங்க டாக்டர் தான். அவங்க வந்து தன்னுடைய ஹஸ்பண்டினுடைய இந்த விஷன், இந்த கலெக்டரினுடைய இந்த விஷனை புரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய வரதட்சணை கொடுக்கறதுக்கு நான் ரெடியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு திருமணம் பண்ணாங்க. ஸோ இந்த மாதிரி வரதட்சணை வித்தியாசமாக கேட்டு ரோல் மாடலாக மாறக்கூடிய மனிதர்களும் இதே இந்தியாவில் இருக்க தான் செய்கிறாங்க. அப்போ ஆண்கள் முன் வந்து, ஸோ பெண்களுடைய போராட்டத்தை தாண்டி ஆண்கள் முன் வந்து ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சாங்கன்னா, நீங்கள் போடுறத போடுங்க, எவ்வளோ நகையோ உங்கள் பொண்ணுக்கு போடுறத போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாமல் இருந்தால் மட்டுமே இதற்கான மாற்றம் இன்னும் அதிகமாகும். கோழிக்கோட்டில் கேரளாவில் நிறைய வந்து வரதட்சணை நடந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கோழிக்கோடு யூனிவர்சிட்டி ஒரு டிசிஷன் வந்து எடுத்தாங்க. என்ன டிசிஷன் அப்படின்னா, நீங்கள் இங்கே வந்து படிக்கக்கூடிய ஆண்களாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு நாங்கள் எப்போ சீட்டு தருவோம்னா வரதட்சணை வாங்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு டாக்குமெண்ட் தருவோம், அந்த டாக்குமெண்ட்டில் சைன் பண்ணால் தான் இந்த யூனிவர்சிட்டியில் படிக்கவே முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஸோ இதை ஒரு சட்ட ரீதியாகவோ உறுதிமொழி கொடுக்கறதன் மூலியமாகவோ மட்டும் இதை மாற்ற முடியாது. ஆனால் இந்த யூனிவர்சிட்டியில் இப்படி ஒரு டிசிஷன் எடுத்தாங்க, அதுக்கு வரவேற்பு நடந்தாலும் ஆண் வீட்டார்கள் வந்து இதை உணர வேண்டும். நீங்கள் வந்து இன்றைக்கி உங்களுக்கு ரெண்டு குழந்தை இருக்காங்க அப்படின்னா உங்கள் பசங்கள்கிட்ட சொல்லி சொல்லி வளங்க. டௌரி அப்படின்றது நகை கேட்டாலும் சரி, வாட்ச் கேட்டாலும் சரி, கார் கேட்டாலும் சரி, எது கேட்டாலும் டௌரி is dowry தான். இந்த டௌரி அப்படின்றதும் எக்கனாமிக்கல் அப்யூஸ் அப்படின்றத உங்கள் வீட்டு ஆண் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. இந்த டௌரி அப்படின்றது வீட்டுக்குள்ளே நடக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய தீவிரவாதம் அப்படின்ற ஒரு விஷயத்த உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சின்ன ஆண் குழந்தைகளுக்கு இப்போவே மனசில் பதிய வைங்க. இதில் பிரச்சனை என்னன்னா, பொண்ணுங்களுக்கு பொண்ணுங்களே எதிரி அப்படின்ற மாதிரி நான் என் வீட்டிலேருந்து வரும்போது ஐம்பது பவுன் கொண்டு வந்தேன், என் மருமக நூறு பவுனாவது கொண்டு வரக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு பெண்களுக்கு பெண்களே எதிரியாக இருப்பதால் தான் இந்த பிரச்சனையே இன்னும் வாழையடி வாழையாக நம்ம நாட்டில் நடந்துட்டுருக்கு. நிச்சயமாக அது வீடியோ உலகத்தில் ஏதோ மூலையில் இருக்கக்கூடிய பொண்ணுடையோ பையனுடையோ திருநங்கையினுடையோ வாழ்க்கையில் ஒரு சின்ன ஐ ஓப்பனிங்காவது விளங்கும்னு நான் நம்புகிறேன். Thank you so much.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
மூளையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.